எல்லாருக்கும் வணக்கம். இன்னியோட வந்து நம்ம Captain Vijayakanth அவர்களோட இரண்டாவது நினைவஞ்சலி. Captain Vijayakanth அவர் வந்து நிறைய உதவி செஞ்சிருக்காருன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு அதுன்றதெல்லாமே நமக்கு எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து Captain Vijayakanth அவர்கள் வந்து பெரிய நடிகராகி கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் உதவி பண்ண ஆரம்பித்த மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவரோட ஆரம்ப காலத்தில் அவங்க அப்பாவோட மில்லில் தான் அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த டைமில் அவர்கிட்ட உதவின்னு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு. அவருக்கு ஃபேமிலியில் ஏதோ பெரிய பிரச்சனை, பெரிய கஷ்டம் போல வறுமையில். ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா அவர் விரல போட்டிருந்த ஒரு பவுன் மோதிரத்தை கழட்டி கொடுத்து அவங்க ஃபேமிலியை காப்பாற்றினவர் தான் Captain Vijayakanth. ஸோ இந்த விஷயம் வந்து விஜயகாந்த் அவர்களோட தகப்பனாருக்கு தெரிய, அப்புறம் விஜயகாந்த் தகப்பனார் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு யாருக்காவது உதவி பண்ணணும்னா நீ உழைச்சி அந்த காசில் உதவி பண்ணு, என்னோட காசில் வந்து நீ யாருக்கும் உதவி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த வாக்கை வந்து இவரோட பெரிய லட்சிய வாக்காவே Captain Vijayakanth அவர்கள் கையில் எடுத்துக்கிட்டு பெரிய நடிகராகி கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சு நிறைய மக்களுக்கு உதவி பண்ண ஆரம்பித்தார். நம்ம கேப்டனோட ஒரு ரொம்ப ஐகானிக்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை சாப்பிட வச்சு அழகு பார்க்குறவர். அது மட்டும் கிடையாது, அவரோட ஆஃபீஸில் எப்பவுமே சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். யார் வேணால் போய் சாப்பிட்லாம், அதுக்கு டைமு டேட்டுன்றது ஒன்றுமே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மா மனிதரோட இழப்பு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே ஒரு பேர் இழப்புன்னே சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நடிகர் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கெல்லாம் வந்து ரசிக மன்றம் இதெல்லாம் ஆரம்பிப்பாங்க. ஆனால் Captain Vijayakanth அவர்களுக்கு மட்டும்தான் அவர் நடிக்க இருந்த மொத படத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே
மதுரையில் பொட்டிக்கடை வச்சிருந்த முத்துன்றவர் தான் இவருக்கு ஃபஸ்ட்டு ரசிக மன்றம் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. இந்த பாக்கியம் வந்து நிறைய நடிகர்களுக்கு கிடைக்கவே இல்லை, கேப்டன் விஜயகாந்துக்கு மட்டும்தான் கிடைச்சது.
ஸோ Captain Vijayakanth அவர்களோட வீட்டு பக்கத்தில் நான் இருக்கிறேன்னு நினைக்கிறதே எனக்கு பெரிய பெருமை, பெரிய சந்தோஷம். அவர்களோட இரண்டாவது நினைவஞ்சலி. அவரோட ஆத்மா எப்பவுமே சாந்தியாக இருக்கணும்னு நானும் என் டீம் சார்பாகவும் ஆண்டவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். பாய்.